அந்த மீனவர்கள் தன்னுயிர் என்னாலும் பரவாயில்லை, மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற வகையிலே தங்களுடைய படகுகளை எடுத்து வந்து படகு சேதாரம் அடைந்தாலும் பரவாயில்லை, உணவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, அங்கிருக்கின்ற மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற வகையிலே பாதுகாத்தார்கள் என்று சொன்னால் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள், அதுபோல நம்முடைய இளைஞர் நலன் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த மீனவர்கள் தனியாக பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்ற வகையிலே எங்களிடம் கருத்தை சொன்னார்கள். அந்த கருத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த வெள்ள மீட்பு பணியிலே மக்களை காப்பாற்றிய மீனவர்களுக்கு பாராட்டுகின்ற நிகழ்ச்சியை நடத்துகின்றோம். பாராட்டுவது மட்டுமல்ல, அவர்களுக்கு பரிசு வழங்கி நாங்கள் மக்களை காப்பாற்றினோம் என்பதற்கு எங்களுக்கு அடையாளம் வேண்டும் என்ற வகையிலே கேட்கின்ற போது அதற்கும் அச்சாட்சமாக ஒரு பத்திரத்தை அவர்கள் கையிலே கொடுத்து பாராட்டுவதற்காக இங்கே வருகின்றிருக்கின்ற இன்றைக்கு இளைஞருடைய எழுச்சி நாயகனாக இன்றைக்கு கடந்த காலம் நான் 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன் மதுரையிலே மரியாதைக்குரிய நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு வருகை சென்ற போது அவர் ஒவ்வொரு இதையும் கேட்டு கேட்டு மனதிலே ஏற்றுக்கொள்கின்ற நிலைகளை பார்க்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகத்தை 50 ஆண்டு காலம் எவரும் அசைக்க முடியாது, இளந்தலைவர் நமக்கு ஒருவர் உருவாகிவிட்டார் என்ற எண்ணம் என்னுடைய மனதிலே ஏற்பட்டது. அந்த வகையில் இங்கே வருகின்ற பரிசு வழங்கி அவர்களுக்கு அத்தாட்சி புத்தகம் வழங்குவதற்காக வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, அதுபோல இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு எங்களுக்கு தோளோடு தோள் நிற்பது மட்டும் கடமைப்பட்டிருக்கின்றனர். இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடுமையான மழை பெய்து அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லையா என்று சொல்கின்ற போது இன்றைக்கு மீனவர்களாகிய நீங்கள் படகுகளை ஏற்றி சென்று அவர்களை காப்பது மட்டுமல்லாமல் மதிய உணவு இல்லை, இரவு உணவு இல்லை, ஆனாலும் மக்களை காப்பாற்ற வேண்டிய வகையிலே அந்த பணிகளை நீங்கள் செய்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் உங்களை மனதார மனதார வாழ்த்துவது மட்டுமில்லாமல் எங்களுடைய முதலமைச்சர் சார்பாக வாழ்த்துவது இல்லாமல் உங்களுடைய பொற்பாதங்களிலே என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மீனவர்கள் கடலில் இன்றைக்கு பரந்த கடல் பகுதி, அந்த பகுதியிலே இன்றைக்கு எத்தனை போர் வீரர்கள் கப்பல் படைகள் இருந்தாலும் எதிரி கப்பல் வருகின்றது என்று சொன்னால் முதல் செய்தியை சொல்வது யார் என்று சொன்னால் மீனவர்கள். இந்த நாட்டை காப்பதிலே முன்னணியிலே இருக்கின்றவர்கள்.
இன்னைக்கு ஏழாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அந்த சத்தான உணவை சாப்பிட்டு இன்றைக்கு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பணிகளை செய்கின்ற மீன் பிடித்து தருகின்றேன் என்று சொன்னால் அது நீங்கள் தான். அதுபோல அந்நிய செலாவணியை மீட்டு தருகின்ற மீனவர்களும் நீங்கள் தான். அந்த வகையிலே நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் இந்த துறையை ஏற்கின்ற போது மீன்வளம் இருந்ததை, மீன்வளம் மீனவர் நலன், மீனவர் நலன் நன்றாக இருந்தால்தான் மீன்வளம் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதுபோல நீங்கள் கொடுத்த பல்வேறு கோரிக்கைகளையும் இன்றைக்கு நிறைவு செய்திருக்கின்றார்கள். இன்னும் கோரிக்கைகள் இருந்து என்று சொன்னால் அதையும் நிறைவேற்றி தருகின்ற பணிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு பல பேர் ராமேஸ்வரத்தில் பாக்ஸ் தலசந்தி பகுதியில், ராமேஸ்வரம் பகுதியில் இன்றைக்கு குறிப்பாக சொன்னால் 148 படகு இலங்கையில மாட்டியிருக்கு. இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் சொல்கின்றது, நாங்கள் மீனவர்களை காக்கின்றோம், மீனவர்களை காப்போம், அங்கே வருகின்ற அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்களெல்லாம் வெகு சீக்கிரத்தில் உங்களுடைய படகுகளை மீட்டு தந்து விடுகின்றோம், அதுபோல அந்த தீவையும் மீட்டு தருகின்றோம் என்ற வாக்குறுதிகளை தருகின்றார்கள். இன்றைக்கு பிரதமர் அவர்கள் வந்தார்கள், சென்னைக்கு வந்தார்கள். அதற்கு பிறகு ஸ்ரீரங்கத்திற்கு போனார்கள், ராமேஸ்வரத்திற்கு போனார்கள். பிரதமர் அவர்களே, நீங்க ராமேஸ்வரத்தில் போய் சாமி கும்பிடு, நாங்களும் சாமி கும்பிடுறோம். ஆனா அங்கிருக்கின்ற மீனவ மக்கள் 147 படகுகள் இலங்கையில மாட்டி அவருடைய வாழ்வாதாரமே கெட்டு சீரழிந்திருக்கின்றது. அந்த மீனவர்களை காப்பதற்கு ஏதாவது ஒரு சின்ன நடவடிக்கை எடுக்க வேண்டாமா என்ற கேள்வியை வைத்து உங்களை அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நன்றி என்ற நன்றி சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.